இன்றைக்கி நம்ம பேச இருக்கிறது தல அஜித்குமார் அவருடைய குட் பேட் அக்லி. இந்த படத்துடைய டைரக்டரு வந்து பிரபுதேவா, சிம்பு, அப்புறம் மார்க் ஆண்டனி, விஷாலு, எஸ் ஏ சூர்யா. இப்போ இந்த படங்கள் எல்லாமே வந்து குட் பேட் அக்லி இதில் வந்து அப்படியே நிறைஞ்சு நிற்கிது. இப்போது நீங்கள் மார்க் ஆண்டனி பார்த்தீங்கன்னா டைரக்டர் என்ன பண்ணி வச்சுருப்பார், அதுவும் அப்படி தான். அந்த காலத்து போகுது, ஃபோனில் இருந்து வர்றது, ஃபோனுக்குள்ளே இருந்து வர்றது, ஒரு குழப்பமாகவே இருக்கும். எஸ் ஏ சூர்யா அந்த படத்துலேருந்து தூக்குனா ஒன்றுமே இருக்காது. விஷாலோட சூப்பராக பண்ணியிருப்பார். அப்போ ஒரு தலை இன்றைக்கி கோடிக்கணக்கான ரசிகர்கள் வேர்ல்டு லெவலில் இருக்கிறார் தலை அஜித்துக்கு. அப்படிங்கும்போது ஒரு வித்தியாசமான கதை, திரைக்கதை, ஸ்க்ரீன் பிளேலாம் பண்ணியிருந்தார் அப்படின்னா வேறு லெவலுக்கு போயிருக்கும். ரொம்ப குயிக்காக எடுத்துட்டாங்க. விடாமுயற்சியெலாம் கிட்டத்தட்ட 3-4 வருஷமாக ஓடிச்சு. அப்போ அந்த அளவுக்கு இருக்கா குட் பேட் அக்லி? ஒரு குழப்பமாகவே இருக்குது. ஆனால் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் அருமையாக இருக்குது. தலை ரசிகர்களுக்கு பிடிக்கும், அவரை பார்த்துட்டே இருப்பாங்க. எஸ் ஏ சூர்யா நல்லா பண்ணியிருக்காரு. இந்த மாநாட்டில் எப்படி கேரக்டர், அந்த கேரக்டர் அப்படியே கொண்டு வச்சுருக்கிறாங்க, வித்தியாசமாக இருக்குது. 6-7 ஆர்டிஸ்ட் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. கதை தான் கொஞ்சம் குழப்பமாகவே இருக்குது. அவருடைய சுறுசுறுப்பு எல்லா பில்லா இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து வீரம், நிறைய படங்கள் வரிசையாக சொல்லிட்டு போகலாம். அஜித்குமார் அவருடைய வேலையை கரெக்டாக பார்த்துருக்காரு. கேமராமேன், மியூசிக் டைரக்டரு, அதில் டெக்னீஷியன் எல்லாம் அவங்க வேலையை கரெக்டாக பார்த்துருக்காங்க. டைரக்டர் மட்டும் கொஞ்சம் கூட கதை ஒரு அடுத்த சீன் என்ன, அடுத்த சீன் என்ன, இப்படி நம்ம ரசிக்கிற மாதிரி வச்சுருந்தாருன்னா வேறு மாதிரி ஆகிருக்கும். எனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னா எனக்கு தலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அஜித் ரசிகருக்கான படம் குட் பேட் அக்லி. பாக்கி உள்ளவர் வந்து பார்த்தா தானே அவங்களுக்கு, ஏன்னா நல்லா இல்லைனாலும் ஏன் நல்லா இல்லைன்னு பார்க்க வருவாங்க பாக்கி உள்ள ஹீரோவுடைய ரசிகர். அப்படிங்கும்போது அவங்களும் வெளியில் வந்து நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க அப்படின்னு சொன்னால் தானே பெருமை. அதுக்கெல்லாம் விடாமுயற்சி 2% கூட நல்லா இருக்காது. அதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல, 98% எவ்வளோ பரவாயில்ல. அப்படி இருந்தாலும் வித்தியாசமான கதைகளை செலக்ட் பண்ணி உயிரை கொடுத்து நடிச்சிருக்கிறாருங்க. சீனு, பந்தா, டைலாக்கு ஒரு 10-15 டைலாக்லாம் வேறு மாதிரி இருக்குது. ஆனால் கதை அந்த நகலுறதை வந்து அப்படியே நிறைய படம் இப்போ மலையாளத்தில் லூசிஃபர், கேஜிஎஃப், இந்த மாதிரி பில்லா, இந்த மாதிரி படங்கள் மைண்டில் வந்துக்கிட்டே இருக்கும்.
அதனால் அஜித்குமார் சார் நல்ல கதையை செலக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சினிமா வேண்டான்னு ஒதுங்கினாலும் சினிமா உங்களை விட மாட்டேங்க. கலைஞர் ஐயாவுக்கு எப்படி கடவுள் வேண்டாம், ஆனால் கடவுளுக்கு அவரை பிடிக்குங்கிற மாதிரி சினிமா ரசிகர்கள் கோடிக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. நல்ல கதையை செலக்ட் பண்ணி கொடுங்க சார். வருஷத்துக்கு ஒரு 3 படம் 4 படம். உங்களுடைய உழைப்பு, நீங்கள் கதையை செலக்ட் பண்ணுறதெல்லாம் பழைய மாதிரி இல்லை. நல்ல ஒரு கதையாக அடுத்த நல்ல டேரக்டரு நல்ல கதையை செலக்ட் பண்ணி பண்ணணும். விஜய் ரசிகர்கள் மட்டும் பார்த்தா போதும், உங்கள் ரசிகர் மட்டும் பார்த்தா போதும்னு நினைக்காதீங்க. எல்லா ரசிகர்களும் வந்து பார்க்கணும். ஏன்னா நீங்கள் ஒரு நல்ல மனிதர். ஹெல்ப்பு ஹெல்ப்பு ஹெல்ப், இந்த கைக்கு கொடு இந்த கைக்கு தெரியாதுன்னு நினைக்கக்கூடிய ஆள். அதே மாதிரி இன்னொருத்தர் இருக்கார் தளபதி, அடுத்த சிஎம் கனவு கண்டுகிட்டு இருக்கிறாரு. அவர் 1%, நீங்கள் 99% டாப்பு. அப்போ கதையும் செலக்ட் பண்ணி ரசிகரை திருப்தி பண்ணுங்கள். Fire TV மூலியமாக அஜித் சார் அடுத்த கதை நல்ல கதையாக ஒரு ஒரு ரசிகர்கள் இன்றைக்கி வந்து 5 ட்ரிப் 6 ட்ரிப்லாம் பார்ப்பாங்க. இது ஒரு ட்ரிப் மேலே பார்ப்பாங்களான்னு தெரியல. எனக்கு என்னையை பொறுத்தளவு குட் பேட் அக்லி நல்லாயிருக்கு, பார்க்கலாம். ஆனால் எல்லாருக்கும் ரசிக்குமாங்கிறது வந்து ஒரு டவுட்டு. உங்களின் நண்பன் ராமையா சரோஜாராஜ். அடுத்தால ஒரு நல்ல படத்தில் ரிவ்யூவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம சேனல் Fire TV subscribe பண்ணுங்கள். வணக்கம்.